எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்த மாணவர்களுக்கு டிசி என்று சொல்லக்கூடிய மாற்றுச் சான்றிதழ்களை நம் பள்ளி EMIS இணையதளம் மூலமாக தயார் செய்வது எப்படி என்பது பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற LINK ஐ டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளியோட யூடேஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இதில் மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அது கீழே நாலாவது ஆப்ஷன் students tc டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் கரண்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்ட்டு டிஃபால்ட்டாக ப்ளூ கலரில் செலக்ட் ஆகிருக்கும். இதில் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே செக்ஷன் அப்படின்னு இருக்கும், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கீழே ப்ளூ கலரில் சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய EMIS I D, name, class and section, T C details அப்படின்னு இருக்கும். அது கீழே not updated அப்படின்னு இருக்கும். டிசி இஷ்யூ டேட் அப்படின்றதுல ஒன்றுமே இருக்காது. இப்போ ஒரு மாணவருக்கு டிசி டீட்டெயிலை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இப்போ டிசி டீட்டெயில்ஸ் அப்படின்ற இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். டிசி இஷ்யூ டேட் அப்படின்னு நீங்கள் என்ன டேட் கொடுக்குறீங்களோ அந்த டேட் இங்கே உங்களுக்கு காமிக்கப்படும். இப்போ ஒரு மாணவருக்கு டிசி டீட்டெயிலை எவ்வாறு அப்டேட் பண்ணுவது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ எந்த மாணவருக்கு டிசி டீட்டெயிலை அப்டேட் பண்ணணுமோ அந்த மாணவருக்கு நேராக உள்ள பென்சில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் அந்த மாணவருடைய student personal information, family details, communication details, academic information, இப்போ இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு காட்டப்படும். இந்த டீட்டெயிலாம் ஆல்ரெடி நீங்கள் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் மீண்டும் ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸில் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டூடெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே personal mark of identification one அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த மாணவருடைய முதலாவது அங்க அடையாளங்களை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே personal mark of identification two அப்படின்னு இருக்கும். அந்த மாணவருடைய இரண்டாவது அங்க அடையாளங்களை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாவது அங்க அடையாளங்கள் நீங்கள் டைப் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம்.
அடுத்தது details of scholarship or educational concession received அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல அந்த மாணவர் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா எஸ் அப்படின்றத கொடுங்க. ஸ்காலர்ஷிப் வாங்கலை அப்படின்னா நோ அப்படின்றத கொடுங்க. அடுத்து date of medical inspection during the last academic year அப்படின்னு இருக்கும். அதாவது உங்களுடைய பள்ளியில் லாஸ்ட் அகடமிக் இயரில் மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் நடந்துருந்துச்சு அப்படின்னா அதோடைய தேதியை இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கங்க. இப்போ லாஸ்ட் அகடமிக் இயரில் மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் எதுவும் நடக்கலை அப்படின்னா அந்த தேதியை குறிப்பிட தேவையில்லை. அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் கான்டாக்ட் அண்டு கேரக்டர் அப்படின்னு இருக்கும். அதில் டிஃபால்ட்டாக குட் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தது students is promoted to the next class அப்படின்னு இருக்கும். அதுலேயும் டிஃபால்ட்டாக எஸ் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இதில் ஏதேனும் நீங்கள் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு தேவையானதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து student studying in the school from, அதாவது அந்த மாணவர் வந்து நம்மளுடைய பள்ளியில் எந்த வகுப்புலேருந்து படிக்கிறாரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மாணவர் வந்து நம்மளுடைய பள்ளியில் எந்த வகுப்பில் சேர்ந்தாரோ அந்த வகுப்புலேருந்து எந்த மீடியத்தில் அவர் படிக்கிறாரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ தமிழ் மீடியம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது செகண்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் மீடியம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுபோல் அனைத்து வகுப்புகளுக்கும் மீடியத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து last date on which student attended school அப்படின்னு இருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் note class one to twelfth last day of examination அப்படின்னு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மாணவர் வந்து கடைசியாக தேர்வு எழுதிய தேதியை அந்த இடத்துல குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐந்தாம் வகுப்பாக இருக்கிறதுனால அந்த மாணவருடைய கடைசியாக தேர்வு எழுதிய தேதி வந்து இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்காக அந்த பாக்ஸை டச் பண்ணுங்கள். இப்போ அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஏப்ரல், அதில் இருபத்தி மூணு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான்கு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நான்காவது மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். அடுத்து ஃபஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்ட்டு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் நேஷ்னாலிட்டி, அது டிஃபால்ட்டே உங்களுக்கு இந்தியன் அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கடுத்தது கேஸ்ட் கம்யூனிட்டி ரிலீஜியன் அப்படின்னு இருக்கும். அதில் டிஃபால்ட்டாகவே ரெஃபர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும்.
அது கீழே டிசி அப்ளிகேஷன் டேட் அப்படின்னு இருக்குது. அந்த மாணவர் டிசிக்காக என்னைக்கு அப்ளை பண்ணுறாரோ அந்த டேட்டை இந்த இடத்துல குறிப்பிடணும். அதுக்கடுத்தது டிசி இஷ்யூ டேட் அப்படின்ற இடத்துல அந்த மாணவருக்கு டிசியை என்னைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த தேதியை இந்த இடத்துல குறிப்பிடணும். அடுத்து எல்லா டீட்டெயிலையும் ஒரு முறை மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் சரியாக கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் சேவ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பேஜில் எந்த மாணவருக்கு டிசி டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணீங்களோ அந்த மாணவருக்கு நேராக உள்ள டிசி டீட்டெயில்ஸ் அப்படின்ற இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. டிசி இஷ்யூ டேட் அப்படின்ற இடத்துல நீங்கள் டிசி இஷ்யூ பண்ண தேதி என்ன கொடுத்தீங்களோ அது இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அடுத்து ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல முன்னாடி வந்து பென்சில் பட்டன் மட்டும் இருந்துச்சு. அது பக்கத்தில் இப்போ ஒரு க்ரீன் கலரில் ஒரு அம்புக்குறி கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த மாணவரை காமன் போலுக்கு நீங்கள் அனுப்புவதற்கு அந்த ஏரோ மார்க் உங்களுக்கு பயன்படுகிறது. இப்போ இந்த மாணவரை காமன் போலுக்கு எவ்வாறு அனுப்புவது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ அந்த க்ரீன் கலர் அம்புக்குறியை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் reason for the transfer student அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸை டச் பண்ணுங்கள். இதில் நிறைய ரீசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த மாணவர் வந்து அடுத்த வகுப்புக்கு போகிறதுனால டெர்மினல் கிளாஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ் அப்படின்னு கொடுங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா students transfer to common pool. இப்போ அந்த மாணவர் வந்து கரண்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் இருக்க மாட்டார். அந்த மாணவர் பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு மூவ் ஆகிடுவார். இப்போ அந்த மாணவரை பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் பார்ப்பதற்கு பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு காமிக்கப்படும். அது கீழே கிளாஸ் ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும், செக்ஷன் ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும். அது கீழே சப்மிட் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய E M I S I D, name, class and section, T C details, T C issue date அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். அடுத்து இந்த மாணவருடைய டிசியை பிடிஎஃபாக மாற்றி அந்த டிசியை நம்ம ஃபோனில் எவ்வாறு சேவ் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பிரிண்ட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டிசி வந்து உங்களுக்கு ப்ரிவியூ காட்டப்படும். இப்போ இதை பிடிஎஃபாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுவதற்கு மேலே ப்ளூ கலரில் PDF அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபோல்டர் நேம் கேட்கும், இதை ஃபோல்டர் நேம் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபோல்டர் நேம் கொடுத்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னு கொடுங்க. இப்போ இந்த டிசியை அந்த மாணவருடைய பெயர்லேயே சேவ் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த மாணவருடைய பெயரை டைப் பண்ணதுக்கப்புறம் இப்போ சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய டிசி ஆனது பிடிஎஃபாக சேவ் ஆகிடுச்சு. இப்போ அந்த PDF ஃபைலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்லேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ உங்களுடைய ஃபோனில் ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த T C two thousand twenty four twenty five அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இதில் அந்த மாணவருடைய பெயர்லேயே அந்த டிசி ஆனது பிடிஎஃப்பில் சேவ் ஆகிருக்கும், அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இதுதான் அந்த மாணவருடைய tc pdf file. இதுபோல் ஒவ்வொரு மாணவருடைய டிசி டீட்டெயிலை அப்டேட் பண்ணி பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிசியை WhatsAppல் நம்ம ஷேர் பண்ணி எவ்வாறு பிரிண்ட் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ மேலே இருக்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சென்ட் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் WhatsAppஐ செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யாருக்கு WhatsAppல் ஷேர் பண்ணணுமோ அவங்கள செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ tc pdf ஃபைலானது உங்களுக்கு WhatsAppல் ஷேர் ஆகிடுச்சு. இப்போ இங்கேருந்து இந்த tc pdf ஃபைலை பிரிண்டருக்கு ஷேர் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிசி டீட்டெயிலை EMIS வலைதளத்தில் அப்டேட் பண்ணிவிட்டு அந்த டிசியை பிரிண்ட் பண்ணி அந்த மாணவர்களுக்கு கொடுத்துடுங்க. தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.